பேர் வந்து கபிலன். ஏஜ் 23. இவர் வந்து ஹெட் இன்ஜுரி ஆயிடுச்சு. ஹெட் இன்ஜுரி ஆனதுனால இவருக்கு வந்து கொஞ்சம் நினைவுகள், அது பேர் என்னன்னா செமி கான்சியஸ் ஸ்டேஜ்னு சொல்லுவாங்க. இப்போ நார்மல் ஆயிட்டாரு, இப்போ கான்சியஸ் ஆயிட்டாரு. இப்போ நம்ம ரிஹாபிலிட்டேஷன் சென்டர் தான் இப்போ இருக்காரு. இவருக்கு வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் இதுக்கு ரிஹாப் பண்ணுறோம், மறுவாழ்வு சிகிச்சை பண்ணுறோம். இப்போ அதை தான் இப்போ அவுட்லைன் கொடுக்குறோம், வேற ஒன்றுமே கிடையாது. பேசிக்காக தான் இப்போ ஒரு கம்பேக் ஹாஸ்பிட்டாலிட்டிலேருந்து நார்மலாக வந்து இப்போ கான்சியஸோட இருக்கிறார். இப்போ அவர்கிட்ட நான் பேச போகிறேன். கபிலா, காலையில பாட்டு கேட்டப்ப எப்படி இருக்கு? கையை தூக்கி காட்டணும். பாட்டு நல்லா இருந்துச்சுன்னா கையை தூக்கி காட்டணும். பாட்டு நல்லா இருந்துச்சா? இந்தா, this is the response. அவர் வந்து காலையில நான் சாங் வச்சேன், அவருக்கு பிடிச்ச 2 சாங்கு, அது கேட்டாரு. அது அவருக்கு ரொம்ப திருப்தியா இருந்துச்சு. ஓகேயா? இப்போ இந்த கான்சியஸ் பேட்டர்ன் வர்றதுனால ரிப்பீட்டடா நிறைய மூமெண்ட்ஸ் கொடுத்து நீ நார்மல் லைஃபுக்கு வர்றதுதான் இப்போ நம்ம வேலை, சரிங்களா? அதுக்கு முன்னாடி நான் வந்து இந்த கையெல்லாம் கொஞ்சம் செக் பண்ணிக்கிறேன், சரியா? இந்த கை வந்து டைட்னஸ் இல்லை கபிலா, சரியா? இந்த கையை மடக்கிறேன், நான் சும்மா செக் பண்ணிக்கிறேன் கையெல்லாம் எப்படி இருக்கு அப்படின்னு, அவ்வளோதான். நார்மலா இருக்கா அப்படின்னு. இதுவும் நல்லா இருக்கு. இந்த விரல்லாம் பார்ப்போம். நீயே பண்ணு விரல் இப்படி துற துற, வெரி குட், துற. இந்த மாதிரி துறக்கலாம் பாருங்க. மூடு, வெரி குட். கையை துற, சூப்பரா, சூப்பர். அவ்வளவுதான். இது வந்து அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா வந்து ஒரு ஹோல்டு வந்துடும் உனக்கு, சரியா? ரைட். அடுத்து காலை பார்த்துக்கிறேன். கால் வந்து டைட்னஸ் இருக்கான்னு செக் பண்ணிக்கிறேன், அவ்வளவுதான். நல்லா தான் இருக்கு. பெரிய டைட்னஸ் இல்லை, ஃப்ரீயா தான் இருக்கு. இப்போ காலை வந்து கையை வந்து தனியா பண்றாப்புல.
அந்த கை கால் பேசுவாங்க.
அதை பார்த்துக்கலாம், பார்த்துக்கலாம். இப்போ நான் சொல்றதை மட்டும் செய்ய, 2 தடவை செஞ்சா போதும். என்ன தெரியுமா, அந்த கேமராமேன் பேரும் கபிலன் தான். நாங்க கபிலன் இந்த காலை தூக்கணும். இந்த காலை தூக்கு. இந்த கால் தூக்கு. மடக்கு இல்லைண்ணா, மடக்கு. இந்த காலை மடக்கு. வலது காலை மடக்கணும். மடக்கு. தூக்கு தூக்கு. சரி, அது இருக்கட்டும். இந்த காலை தூக்கு. ட்ரை பண்ணு கபிலா, ட்ரை பண்ணு, ட்ரை பண்ணு. காலை தூக்கு, மேல தூக்கு, தூக்கு. நான் வேணா ஹெல்ப் பண்றேன். இப்ப தூக்கு. இந்த பாரு, இப்படி தூக்கணும். நான் செஞ்சு காமிட்டேன். நீ தூக்கு, தூக்கு. முயற்சி பண்ணு, பண்ணு. இந்த காலை எனக்கு தூக்கி காட்டு. இந்த கால், இந்த காலை ட்ரை பண்ணு. சரி, அந்த காலை மடக்கு. மறுபடியும் நீட்டு, நீட்டு. முதல்ல செஞ்சு அதே செய்ய. மறுபடியும் கால் நீட்டு. Very good. நீட்டு, நீட்டு. இன்னும் ஒரு தடவை, அவ்வளவுதான். நீட்டு, ஒரு தடவை தான். நல்லா ஃபுல்லா நீட்டணும். ஃபுல்லா நீட்டு. வெரி குட், நல்லா செய்யற. நல்லா நீட்டு. மடக்க கூடாது. சரி, மடக்கிட்டு மறுபடியும் நீட்டு. ஒரு தடவை நீட்டு. கால் ஒரு தடவை நீட்டு. நீட்டு, நீட்டு, கரெக்ட், நீட்டு. ஓகே, அதை நம்ம சொல்றதை ரெஸ்பான்ஸ் பண்ணி முயற்சி பண்ணி செய்யறாரு அவரு. இப்பதான் மசில் பவர் டெவலப் ஆயிட்டு இருக்கு. இதை கொஞ்சம் கொஞ்சமா பண்ணி நம்ம வந்து அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போறதா நம்ம வந்து பிளான். இப்போ கான்சியஸ் நமக்கு ஃபுல்லா வந்ததுனால, ஃபர்ஸ்ட் வரும்போது கான்சியஸ் இல்லை, அதனால கஷ்டம். இப்போதைக்கு அவர் வந்தனால அவரே செய்ய வச்சு நம்ம ட்ரைனிங் கொடுக்குறோம். அடுத்து இடுப்பு தூக்கணும் கபிலா. இடுப்பை தூக்குறது, தூக்கு மேல. இடுப்பு தூக்க. அது எப்படி தூக்கணும்னா அதை பாரு, இப்படி தூக்கணும். இப்படி வந்து இங்க வந்து இப்படி தூக்கு. இடுப்பை, இடுப்பு தூக்கிட்டேன்னா நீ அவ்வளவுதான், நீ உட்காந்துக்கலாம், அவ்வளவுதான். இடுப்பு மேல தூக்கு. நான் செஞ்சு காமிக்கிறேன். இப்படி. தூக்கு மேல, மேல முயற்சி பண்ணு. தூக்கு, இன்னும் தூக்கு, இன்னும் தூக்கு. ஓகே, கால் நீட்டிக்க. இந்த காலை நீட்டிக்க. இந்த கால். சரி, அது ஓகே. இந்த காலு. வரேன் வரேன். இந்த காலு.
அது ஓகே. இந்த காலை நீட்டு, இந்த காலை நீட்டு, வலது காலை நீட்டு. இது இல்லைன்னா இப்படி பண்ணு, இந்த பாரு, இப்படி குறுக்கால. தள்ளு. வந்துட்டு பாரு, ஷார்ட் கட்டு. தள்ளு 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 தள்ளு, இன்னும் தள்ளு, இன்னும் தள்ளலாம், தள்ளி விடு அப்படியே. குட், நல்ல முயற்சி, நல்லா கொண்டு போற. தள்ளு, தள்ளி விடு. ஓகே, நான் ஹெல்ப் பண்றேன். உன்னால முடியுதா? கையை அப்படி திறந்து காட்டு. முடியுது, என்னால முடியுது, நான் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லி கையை திறந்து காட்டு. முடியும். ஃபுல்லாவே ரெடி ஆயிடலாமா? அப்படி கையை ஃபுல்லா துற, இப்படி மூடி துற. சரி, கையை மூடு. கையை துற, அப்படியே ஓப்பன் பண்ணு கையை. ரைட், முயற்சி பண்றாங்க. நம்ம வந்த காலுக்கு வரேன். இல்லை, இருக்கட்டும் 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 இருக்கட்டும். இல்லை, நான் பார்த்துக்கிறேன். இது காலை நேரம் வைக்கணும், அதுக்காக செய்யறேன். சரியா? நேரம் வை. நாம பிடிங்க. நீங்க ஒரு ஆள் போதும், நீங்க அப்படியே பிடிச்சிங்க. அது லேசா வலிச்சாலும் காலை ஸ்ட்ரைட் பண்ணணும், புரிஞ்சுக்கிட்டியா? அப்பதான் நான் அந்த மாமா நிக்க வைக்க முடியும். நீ நின்றுட்டா வேலை முடிஞ்சு உனக்கு. பாட்டு எதுவும் கேட்கணுமா? ஃபுல்லாவே கான்சியஸ் வந்துருச்சுங்க ஓரளவு.
சரி சரிங்க சரி.
2 நாளா இப்போ எல்லாருமே தெரியும் உங்களுக்கு எல்லாம்.
சரிங்கண்ணா.
இந்த லெக் ஸ்டிஃபா இருக்குது, அதுக்காக வந்து ஸ்டிஃப்னஸ்க்காக கொஞ்சம் மூவ்மெண்ட்ஸ் கொடுத்துட்டு இருக்கோம். ஓகே, நேரம் வருதுக்கு இந்த கையை கொஞ்சம் மடக்கி பாக்குறேன். சிவகிரி போயிடலாமா?
நாக்கு நீட்டு, நாக்கு நீட்டு. வெரி குட். பாருங்க, ரெஸ்பான்ஸ் பண்றேன் பாருங்க. போதும் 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 விடு, போதும். மிகப்பெரிய ரெஸ்பான்ஸ். உன்னை உட்கார வச்சு காலையில் மாதிரி ஒரு 5 நிமிஷம் உட்காரு. உட்கார வைக்கிறேன் சிட்டிங். மேல பாரு போயிடலாம். இப்ப மேல பாரு, நீ இந்த பாரு, நீ மேல பார்த்தா தான் ஆகும். என்னைய பாரு, என்னை நிமிர்ந்து பாரு, நிமிர்ந்து பாரு கபிலா,
நேரம் இல்லை சாமி, நேரம்
மேல பாரு, பாரு, மேல பாரு, மேல பாரு, ட்ரை பண்ணு, மேல மேல முயற்சி பண்ணி பாரு கபிலன்.
இங்க பாரு, அண்ணாந்து பாரு, மேல பாரு,
சரி, ஒரு தடவை பாரு, ஒரு தடவை, அடிக்கடி இல்லை, ஒரு தடவை மட்டும் பாரு. மேல பாரு, மேல நிமிர்ந்து பார்க்கணும்.
தலை தூக்கு. தூக்கு சாமி.
சரி, நான் வச்சு விடுறேன். சரி, ஒரு தடவை வச்சு விடுறேன், கீழே வரக்கூடாது, புடிச்சுக்க. கீழே பாத்தியா?
கீழே இருக்கு.
இல்ல இல்ல, எப்படிங்க? விடுங்க, முயற்சி பண்ண, முயற்சி பண்ண, மேல பாரு, விடுங்க. அப்படியே கழுத்தை வச்சுக்கணும் கபிலா. ஓகே, அப்படியே பாரு. அப்படியே ட்ரை பண்ணு, ட்ரை பண்ணு, ட்ரை பண்ணு. இதுதான், அவ்வளவுதான்.
அப்படி வர
இன்னும் ஒரு தடவை
அப்படியே நிறுத்தி கழுத்தை அப்படியே கழுத்து நிறுத்து சாமி.
நிறுத்தி. நிறுத்தணும். நிறுத்து, நிறுத்து.
அப்படியே நிறுத்து, நான் முடியல சாமி.
போதும் போதும் போதும். சொல்லுங்க. அப்படியே வைங்க. அப்படியே வைங்க. நல்லா நேரம் பாரு. தலைவலிங்க.
சாமி, தலைமை இருக்கு இந்த தலைமை.
இன்னொரு தலைவலி இருக்கா?
அது ஒண்ணுதான்.
ஏதோ ஒன்று கொடுங்க. இப்போ ரெஸ்பான்ஸ் பண்ணுவோம். கொடுங்க. இல்லை, கழுத்தை விடுங்க. சொல்லுங்க.
நான் கிளம்புங்களா?
பிடிச்சிட்டு பாரு, நேரா வச்சுக்கணும் கழுத்தை. கொடுங்க, பாப்போம் வைப்பான். நேரா வைக்கிறியா?
நீங்களும் உக்காந்துக்கல. இதை வந்து கீழே வராது.
முடியல. சரி சரி, இந்த பாரு, அதான் முயற்சி பண்ணுறான்.
ம். ஆமாங்க.
விடுங்க விடுங்க விடுங்க, முயற்சி பண்ணு. வெரி குட், பிடிச்சி வை அப்படி. இதுதான் செட்டிங்கில் வந்து நெக் கண்ட்ரோல் பண்ணுறது. இப்படியே நெக் கண்ட்ரோல் ஆகிடுச்சுன்னா வேலை முடிஞ்சுச்சு. ஒரு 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 1 வீக் 10 டேஸில் நெக் கண்ட்ரோல் கிடச்சிரும். அப்புறம் நல்லா உட்காந்துக்கலாம். Okay, thank you.